அனைவருக்கும் வணக்கம். ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கிரிவல பாதையிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன்.
அண்ணாமலையார் கோவில் பத்தாம் தேதி நாளை குரு பௌர்ணமியை முன்னிட்டு பக்தர்களின் வசதிக்காக கோவில் நிர்வாகம் சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது. அதன்படி அறுபது வயதுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் ஆறு வயதுக்கும் உட்பட்ட குழந்தைகளை அழைத்து வருவோர் காலை பத்து முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையும், மாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை வடக்கு வாயில் அம்மணி அம்மன் கோபுரம் வழியாகவும் நேரடியாக அனுமதிக்கப்படுவர். மேலும் உடல் ஊனமுற்ற சக்கர நாற்காலி உதவி தேவைப்படும் பக்தர்களுக்கு காலை பத்து மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையும் மேற்கு வாசல் பேய் கோபுரம் வழியாக அனுமதிக்கப்படுவர். இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனி மாத பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் அறிவித்தது கோவில் நிர்வாகம். திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் மலையை பக்தர்கள் சிவனாக நினைத்து வழிபட்டு வருகின்றனர். இதில் தினமும் ஆயிரக்கணக்கானோரும் பௌர்ணமி தோறும் லட்சக்கணக்கான பக்தர்களும் பதினான்கு கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட மலையை வலம் வந்து அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனை வழிபட்டு செல்கின்றனர். இந்நிலையில் ஆனி மாத பௌர்ணமி திதி நாளை அதிகாலை ரெண்டு முப்பத்தி ஆறு மணி முதல் நாளை மறுநாள் பதினொன்றாம் தேதி அதிகாலை மூன்று பதினொன்று மணி வரை உள்ளதால் இந்த நேரத்தில் கிரிவலம் செல்ல உகந்த நேரம் என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் கோவில் தமிழ்நாட்டில் மிகவும் பழமையான கோவிலாகும். இது சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது என்றும் தமிழ்நாட்டின் சிறந்த துறவிகள் மற்றும் கவிஞர்களால் ஆதரிப்பதாகவும் கூறப்படுகிறது. அவர்களில் முக்கியமானவர்கள் அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் மற்றும் அருணகிரிநாதர். அருணாச்சலேஸ்வரர் இங்கு நெருப்பின் வடிவில் பிரார்த்தனை செய்யப்படுவதால் இது அனைத்து சிவ பக்தர்களிடையேயும் பெரும் நற்பெயரை கொண்டுள்ளது. நெருப்பு இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கிய ஐந்து கூறுகளில் ஒன்றாகும். பஞ்சபூதங்களின் மற்ற நான்கு கூறுகள் வாயு, ஆகாயம், நீர் மற்றும் பூமி. சிவன் ஒரு மலையின் வடிவத்திலும் இருப்பதாக நம்பப்படுகிறது. எனவே இது அண்ணாமலை மலை என்று அழைக்கப்படுகிறது. தமிழில் அண்ணா என்றால் அனைத்து சக்தி வாய்ந்தது என்று, மலை என்றால் மலைகள் என்று பொருள். அருணாச்சலேஸ்வரர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக கருதப்படுவதால் இது அசைக்க முடியாத மற்றும் வலிமையான மலையுடன் ஒப்பிடப்படுகிறது. சிவன் மலையின் ஒரு பாதியாக நம்பப்படுவதால் அதன் பக்தர்கள் இதை அண்ணாமலையார் என்று அழைக்கிறார்கள். அண்ணாமலையார் கோவிலை சுற்றி ஆறு பிரகாரங்கள் உள்ளன. மாதத்தின் ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலும் பக்தர்கள் கிரிவலம் மேற்கொள்கின்றனர். ஒவ்வொரு மாதமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலத்தில் பங்கேற்கின்றனர். கிரிவலம் என்ற வார்த்தையே கிரி என்ற தமிழ் வார்த்தையின் தோற்றம். அதாவது மலை என்றும் வலம் என்றால் சுற்றி வருவது என்றும் பொருள். எனவே மலையை சுற்றி வருவது தமிழில் கிரிவலம் என்று அழைக்கப்படுகிறது.
மலையை சுற்றி ஒரு முழு சுற்று கிரிவலம் வர அது சுமார் பதினான்கு கிலோமீட்டர் ஆகும். மேலும் இளைஞர்கள் மற்றும் முதியவர்கள் இருவரும் முழு நிலவு நாளில் மத ரீதியாக சுற்றி வருகிறார்கள். இது மனநலனுக்கு ஏராளமான அமைதியும் உடல் ஆரோக்கியத்திற்கு புத்துணர்ச்சியும் தருவதாக கூறப்படுகிறது. அருணாச்சலேஸ்வரரின் வசிப்பிடமான திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலை மலைகள் பல ஆண்டுகளாக மாறுபட்ட விளக்கங்களை கொண்டுள்ளன. இந்த மலைகள் வெவ்வேறு காலகட்டங்களிலும் யுகங்களிலும் வெவ்வேறு வடிவங்களை எடுத்ததாக நம்பப்படுகிறது. கீர்த்தி யுகத்தின் போது இது நெருப்பு வடிவில் இருந்தது. அடுத்து திரேதா யுகத்தில் இது மரகத வடிவத்தை எடுத்தது. இது தமிழில் மாணிக்கம் என்று அழைக்கப்படுகிறது. துவேப யுகத்தின் போது இது தங்க வடிவில் இருந்தது. இப்போது கலியுகத்தில் இது பாறை மலையின் நிலையை எடுத்துள்ளது. PEN tv Tamil சேனலுக்காக திருவண்ணாமலையிலிருந்து மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்த்தினி ஏழுமலை.
மலை உச்சியில் அகத்தியர் பாதையிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன்.
om namah shivaya, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, om namah shivaya, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. தேவர்கள் அனைவரும் நித்தம் வணங்கும் சிவபரம்பொருளே போற்றி. சிவா நம சிவாய. அம்பிகையுமையுடன் சிவமாய் அமர்ந்த அண்ணாமலையே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. ஒளியே நம சிவாய, மலையே நம சிவாய, ஒளியே நம சிவாய, நாதம் நம சிவாய. ஓங்காரத்தின் பொருளாய் தோன்றும் ஆதி லிங்கமே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. தியானம் செய்யும் யோகிகள் காணும் ஆனந்த ஒளியே போற்றி. ஹரா
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
நம சிவாய. கருணை நம சிவாய, சிவமே நம சிவாய, இன்றும் நம சிவாய, என்றும் நம சிவாய. சிவலிங்க உருவில் நித்தம் ஜொலிக்கும் சந்திரஹரனே போற்றி. சிவா நம சிவாய. உலகின் துன்பம் யாவும் போக்கும் ஞான கடலே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. ஞானம் நம சிவாய, நிலையே நம சிவாய, தவமே நம சிவாய, அமுதம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. பிரணவ ஓங்கார மந்திரம் எழுப்பும் சர்க்குரு தேவா போற்றி. சிவா ஓம் நம சிவாய. சிவராத்திரி விளக்கில் அருளை பொழியும் சத்திய உருவே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. காசி கைலாசமே திருவருணனே திருவண்ணாமலையே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. ஹர ஹர சங்கர திருவுருவடிவே திருவண்ணாமலையே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. சக்தி நம சிவாய, சாந்தம் நம சிவாய, முக்தி நம சிவாய, முழுமை நம சிவாய, பிரம்ம சக்தியாய் காட்சி தந்திடும் அருணாச்சலனே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. அம்பிகையுமையுடன் தியானத்தில் அமர்ந்திடும் அண்ணாமலையே போற்றி.
இப்படி வந்துருங்க.
ஹரா ஓம் நம சிவாய. ஆற்றல் நம சிவாய, அறிவே நம சிவாய, வாழ்வே நம சிவாய, வரமே நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.
பார்வதி சிவனே அருணை வடிவில் அருளும் தந்தையே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. தொண்டர்கள் உள்ளத்தில் முழுதாய் நிறைந்திடும் நித்திய பாதம் போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. அழகே நம சிவாய, அமுதே நம சிவாய, முதலே நம சிவாய, முடிவே நம சிவாய. ஓம் ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. நெற்றி கண்ணுட மூவுலகருளும் அண்ணாமலையே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. புத்தி நம சிவாய, சக்தி நம சிவாய.